வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் 19 நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் விஜய் வசந்த் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மிடம் இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு, இறுதி எச்சரிக்கை, அதாவது வாக்களிப்பதற்கு ஒரு நொடிக்கு முன்பு இதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். அதாவது காந்தியின் தேசத்தில் வாழக்கூடிய 100 கோடி மக்களை சுற்றி நாதுராமின் துப்பாக்கிகளோடு சங்க பரிவாரங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற, இந்த மக்களை காப்பாற்ற நாம் modi யை வீட்டிற்கு அனுப்பியாக வேண்டும். நாம் பாஜகவை வீட்டிற்கு அனுப்பியாக வேண்டும். modi, அதாவது 2002 குஜராத் இனப்படுகொலைக்கு பிறகு modi என்கிற பிம்பம்.
வணக்கம். நம்மிடம் இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு, இறுதி எச்சரிக்கை, அதாவது வாக்களிப்பதற்கு ஒரு நொடிக்கு முன்பு இதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். அதாவது காந்தியின் தேசத்தில் வாழக்கூடிய 100 கோடி மக்களை சுற்றி நாதுராமின் துப்பாக்கிகளோடு சங்க பரிவாரங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற, இந்த மக்களை காப்பாற்ற நாம் modi யை வீட்டிற்கு அனுப்பியாக வேண்டும். நாம் பாஜகவை வீட்டிற்கு அனுப்பியாக வேண்டும். modi, அதாவது 2002 குஜராத் இனப்படுகொலைக்கு பிறகு modi என்கிற பிம்பம் RSS all, RSS அடிமை ஊடகங்களால் எப்படி பொய்யான விதத்தில் கட்டமைக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அந்த காலத்திலிருந்து அவர் சொல்லத் தொடங்கிய பொய்களை இன்று வரையிலும் அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ இப்போது நீங்கள் பாருங்கள்.
ये ऐसे नहीं होता मित्रों, मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता। अरे अगर नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है? ये जवाब देना पड़ेगा आपको। देश आपसे जवाब मांग रहा है। जिस प्रकार से डॉलर मजबूत होता जा रहा है, रुपया कमजोर होता जा रहा है, विश्व व्यापार में भारत टिक नहीं पाएगा। हमारे व्यापारी जो माल बाहर भेजते हैं, हमारे व्यापारी जो माल बाहर से लाते हैं, इस बोझ को सह नहीं पाएंगे। इवन भारत सरकार जो चीजें लाती है, भेजती है, उसको सहना मुश्किल हो जाएगा। और दिल्ली की सरकार जवाब नहीं दे रही है।
அதாவது 2 தினங்களுக்கு முன்பு ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். நிர்மலா சீதாராமனுடைய கணவராக இருக்கக்கூடிய பாரக்கால பிரபாகரன் நிர்மலா சீதாராமனிடம் இப்படி சொல்லியிருக்கிறாராம். அதாவது இவர்களுடைய தவறுகளுக்கு நீ துணை போகாதே, மீறி போனால் உனக்கு சிறை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று. உங்களுக்கு மணிப்பூரை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. பட்டப்பகலில் நிர்வாணமாக நம் வீட்டு பெண்களை சங்க பரிவார ஆதரவாளர்கள் கடுமையான முறையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட காட்சியை பார்த்து உலகமே அதிர்ந்து போனது. அந்த மாநிலத்தில் அப்போது ஆட்சி செய்து கொண்டிருந்தது modi யினுடைய கட்சி, modi யினுடைய ஆதரவாளர்கள். இனி இந்தியாவினுடைய ஒரு வீடுகளில் கூட இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்துவிடக் கூடாது. அம்மாவின் வடிவில், சகோதரியினுடைய வடிவில், மகளுடைய வடிவில் எல்லோர் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், ஒரு ஹத்ராஸ் இனி உருவாக கூடாது என்று நீங்கள் நினைத்தால், மணிப்பூர் இனி உருவாக கூடாது என்று நீங்கள் நினைத்தால், காஷ்மீரில் ஒரு குழந்தைக்கு நடந்த சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது என்று நினைத்தால், மத்திய பிரதேசத்தில் மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு தெரு தெருவாக என்னை காப்பாற்றுங்கள் என்று ஒரு சிறுமி அலறி அடித்துக் கொண்டு சென்ற காட்சி இனிமேல் நம் வீடுகளிலோ நம் தெருக்களிலோ நடக்கக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் modi க்கு எதிராக வாக்களியுங்கள், பாஜகவிற்கு எதிராக வாக்களியுங்கள், பாஜகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய நம் பிள்ளை, எல்லார் வீட்டிலையும் பெண் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனி ஒரு அனிதா ஒரு வீட்டிலும் நடக்கக்கூடாது. அனிதாவுக்கு நிகழ்ந்த கொடுமை இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த வீட்டிலும் நடக்கக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால், அனிதாக்கள் இனி தற்கொலை செய்யக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் பாஜகவிற்கு எதிராக வாக்களியுங்கள். modi யை நீங்கள் வீட்டிற்கு அனுப்புங்கள். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க வீடியோவில் பார்த்ததில்லை. இதுக்கு மேல 15 லட்சம் கொண்டு வரேன்னு சொன்னாரு, கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு, பெட்ரோல் 50 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாரு, 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாரு, எல்லாம் சொன்னாரு, எல்லாமே போய். ஒரு சிறு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது குறைந்தபட்ச பேலன்ஸ் அக்கௌண்ட்ல வச்சுக்கல அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களிடமிருந்து modi ஆட்சி பிடுங்கிய தொகை எவ்வளவு தெரியுமா? 21,000 கோடி ரூபாய். உங்களுக்கு தெரியும், கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்லி ஒரு இரவில் வந்து பேசியதற்கு பிறகு தங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக, படிப்பிற்காக வங்கிகளில் சேமித்து வைத்திருந்த பணத்தை எடுப்பதற்காக லைன்ல நின்று, கியூல நின்று 100க்கும் அதிகமான ஏழை இந்திய மக்கள் இறந்து போனார்கள். அதற்கு அது மாதிரியான ஒரு சம்பவம் இனி இந்தியாவில் நிகழக்கூடாது அப்படின்னு நீங்க விரும்புறா பாஜகவிற்கு வாக்களிக்காதீர்கள், modi க்கு வாக்களிக்காதீர்கள். RSSஐ வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய தருணம் இது. நான் ஒண்ணு கேட்கிறேன்டா, எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நான் இந்திய குடிமகன், எனக்கு பசிக்குது, எனக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலையேறுது, என்னுடைய கேஸ் சிலிண்டர் எனக்கு விலையேறுது, ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு சங்க பரிவாரங்களை பார்த்து கேட்டால் சங்க பரிவாரங்கள் எனக்கு என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார்கள். தெரியல. இது தொடரக்கூடாது என்று விரும்பினால் நீங்கள் பாஜகவை எதிர்க்கு வாக்களியுங்கள். இன்னொன்று அதே மாதிரி தான் கேட்கிறேன், எனக்கு வேலை கொடு அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கு மருத்துவமனை கட்டி கொடு, எனக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடு என்று கேட்டால் அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? பாபர் மசூதியை இடித்த இடத்தில் கட்டி இருக்கக்கூடிய கோயிலை காட்டி இதை வைத்துக்கொள், இதுதான் நாங்கள் உனக்கு கொடுப்பது என்று சொல்கிறார்கள். நான் ஒண்ணு சொல்றேன், விவசாயிகள், இந்தியாவிற்கு சோறு போட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயிகள் என்று சொல்கிறோம். அந்த விவசாயிகள் இனி கோவணம் மட்டும்தான் அவங்கள்ட்ட வந்து திருட வேண்டியிருக்கு. modi யினுடைய ஆட்சியில் எத்தனை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பதை நாம் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு மிகப்பெரிய இன்னலுக்குள் இன்றைக்கு தள்ளாடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய விவசாயிகள். அவர்களுடைய கோவணத்தை அவர்கள் உருவுவதற்கு முன்னால் நாம் பாஜகவை, modi யை வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு. இன்னமும் நான் சொல்றேன், நீங்கள் வாக்களிக்க போகக்கூடிய வாக்கு என்பது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, காந்தியின் தேசத்தை நிலைநிறுத்துவதற்காகவா, கோட்சேவை வீட்டிற்கு அனுப்புவதற்காகவா அப்படிங்கிறதா நம்ம கிட்ட இருக்கிற கேள்வி. இதை வந்து நம்ம செஞ்சாகணும். காந்தி தேசத்தை உருவாக்க வேண்டும். காந்தி தேசம் அப்படியே இருக்கணும். நாதுராமனுடைய ஆட்களை வீட்டிற்கு அனுப்பணும். அதுதான் இந்த தேர்தல். இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் சொல்ற மாதிரி இது வந்து இரண்டாவது சுதந்திர போர். மீண்டும் சொல்கிறேன், இனி இந்திய மக்களிடம் இருப்பது கோவணம் மட்டும்தான். அதையும் உருவுவதற்கு முன்னால் நீங்கள் பாஜகவை வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள். இல்லை என்றால் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.